அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹு தஆலாவின் பெயரால் இன்றைய குத்பா பிரசங்கத்தை ஆரம்பம் செய்கின்றேன். எல்லா புகழும் புகழ்ச்சியும் உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தானது. அல்ஹம்துலில்லாஹ். ஸலவாத்தும் சலாமும் எம் உயிரிலும் மேலான அன்னலம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்வை முழுமையாக பின்பற்றி நடந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், முத்தகீன்கள், நல்லோர்கள் நம் அத்தனை பேரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலாவின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய மக்ஃபிரத்தும் உண்டாவதாக வேண்டியதன் பின்னால் புனிதமான ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹு தஆலாவின் மாளிகையிலே வீற்றிருக்கும் அல்லாஹின் நல்லடியார்களே, தக்வாதாரிகளே, அல்லாஹு தஆலா எந்த நலவான கருமங்களை எடுத்து நடக்குமாறு நமக்கெல்லாம் ஏவிருக்கின்றானோ அவனுடைய ஏவல்களை நமது வாழ்க்கையில் எடுத்து நடந்து கொள்ளுமாறும், எந்த விடயங்களிலிருந்து முழுமையாக நம்மை தவிர்ந்து கொள்ளுமாறு அல்லாஹு தஆலா எம்மை பார்த்து தடை உத்தரவு பிறப்பித்திருக்கிறானோ அவ்வாறான தீய விடயங்களிலிருந்து முழுமையாக நமது ஆன்மாவை பாதுகாத்து கொள்ளுமாறு முதலாவதாக இவ்வடியேனுக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தென்னும் நல்லுபதேசம் செய்து கொள்ளுகின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் எம் அனைவருக்கும் ரஹ்மத் செய்தல்வானாக, எம் கடந்த கால பாவங்களை மன்னித்தருள்வானாக. இந்த இடத்தில் எங்களை எல்லாம் ஒன்று சேர்த்ததை போன்று நாளை சுவர்க்கத்திலும் எம் அனைவரையும் ஒன்று சேர்த்தல்வானாக. மாண்புகள் மகத்துவங்கள் நிறைந்த அந்த ரஹ்மத்தான ரமலானை இந்த வருடமும் நல்ல முறையிலே அடையக்கூடிய பாக்கியத்தை தந்த தந்து பகலெல்லாம் நோன்பு நோற்று இரவெல்லாம் நின்று வணங்கி அவனுடைய மேலான ரஹ்மத்தையும் மகஃபிரத்தையும் சுவன பாக்கியத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு எமக்கும் எம் உம்மத்தினருக்கும் யா அல்லாஹ் நீ ரஹ்மத் செய்து எம் அனைவரையும் மன்னித்தருள்வாயாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஷஅபானுடைய மாதத்தின் நடுப்பகுதியை நாம் கழித்து அதன் இறுதி பகுதியை நோக்கி நாம் இப்போது பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இஸ்லாத்தின் பனிரெண்டு மாதங்களில் எட்டாவது மாதம் ஷஅபானுடைய மாதம், ஒன்பதாவது அடுத்து வருகின்ற மாதம் ரமலானுடைய மாதம். அருமை தோழர்களான சஹாபாக்களுக்கு ஷஅபானுடைய இப்படியான ஒரு கடைசி பகுதியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருடா வருடம் ரமலானின் வருகையை ஆசையூட்டுவார்கள். ஆர்வமூட்டி சஹாபாக்களை உடலாலும் உள்ளத்தினாலும் அதற்கு தயார்படுத்துவார்கள். உங்களுக்கு மத்தியில் ஒரு மாண்பான ரஹ்மத்துடைய மாதம் உங்களை எல்லாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது. அது அல்லாஹுடைய ரஹ்மத்தையும் அவனுடைய பாவ மன்னிப்பையும் சுமந்து வருகின்ற மாதம்.
ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததோர் இரவு அந்த ரமலானில் தான் இருக்கிறது. பரிசுத்தமான அல் குர்ஆனை அல்லாஹ் இறக்கி வைத்த மாதம் என்றெல்லாம் அந்த மாதத்தை ஷஅபானுடைய கடைசி பகுதியில் சஹாபாக்களுக்கு உணர்த்தி ஆர்வமூட்டுவார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படியெல்லாம் ஆசையோடு ஆர்வத்தோடு ரமலானுக்காக தயாராகினார்கள் சஹாபாக்கள். ஆறு மாதங்களாக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வார்கள் சஹாபாக்கள். அல்லாஹும்ம பல்லிக்னா ஷஹ்ர ரமலான், அல்லாஹும்ம பல்லிக்னா ஷஹ்ர ரமலான், யா அல்லாஹ் அந்த ரமலானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக என்று ஒரு நாள் இரண்டு நாட்கள் அல்ல, ஆறு மாத காலங்களாக இந்த ஷஅபானுடைய மாத வரைக்கும் அந்த ரமலானை அடைந்து கொள்வதற்காக சஹாபாக்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். ரமலான் முடிந்து ஷவ்வால் வந்துவிட்டால் மிகுதி இருக்கக்கூடிய ஆறு மாத காலங்களும் அல்லாஹ்விடத்தில் எப்படி கேட்பார்கள் தெரியுமா? ரப்பனா தகப்பல் மின்னா ஸலாத்தனா வசியாமனா வகியாமனா. யா அல்லாஹ், நோன்பு காலத்திலே நோற்ற நோன்புகளையும் தொழுத தொழுகைகளையும் கொடுத்த தர்மங்களையும் எம்முடைய ருக்கு சுஜூத் போன்ற அமல்களை யா அல்லாஹ் நீ கபூல் செய்வாயாக என்று ரமலானுடைய காலத்தில் நோற்ற நோன்பு ஏனைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலியத்திற்கு பெற வேண்டும் என்பதற்காக, அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக மிகுதி ஐந்து ஆறு மாதங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து அதை வழி அனுப்பி வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் சஹாபாக்கள். அப்பேற்பட்ட ஒரு ரஹ்மத்துடைய மாதம் எம்மை எல்லாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது. அல்லாஹ்விடத்தில் நாங்களும் அதிகம் அதிகம் அதிகமாக அதற்கு துஆ செய்வதோடு எங்களுடைய உள்ளத்தை அதற்காக தயார் நிலையிலே வைத்திருக்க வேண்டும். உள பரிசுத்தம் அது முக்கியமானது. பாவங்களினால் எங்களுடைய உள்ளமெல்லாம் கருப்பாகி போயிருக்கிறது. பொய் பேசுவதனால், புறம் பேசுவதனால், மற்றவர்களுடைய முன்னேற்றத்தை கண்டு பொறாமைப்பட்டதனால், மற்றவர்களை பார்த்து கெட்டெண்ணம் கொண்டதனால், பெருமை அடிப்பதனால், இப்படியான அசிங்கமான செயல்களினால் எங்களுடைய உள்ளமெல்லாம் கருப்பாகி பாழாய் போயிருக்கிறது. அந்த உள்ளத்தை பரிசுத்தப்படுத்திய நிலையில் அந்த மாண்பான ரமலானை நாங்கள் ஒவ்வொருவரும் எதிர்நோக்க வேண்டும். அதற்கு நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு கேட்பதாகும். அதிகமாக அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்வதாகும். யா அல்லாஹ், நான் செய்த பாவங்கள், தவறுகள், குற்றம், குறைகள் எல்லாவற்றை மன்னித்து என் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தியருள்வாயாக. அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வாஹா வ ஸக்கிஹா அன்த கைரு மன் ஸக்காஹா அன்த வலியுஹா வ மௌலாஹா. என்னுடைய கல்பை, உள்ளத்தை யா அல்லாஹ் நீ பரிசுத்தப்படுத்தியருள்வாயாக. நீதான் என் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தக்கூடியவனில் சிறந்தவனாக இருக்கிறாய் என்று முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ரஹ்மத்துடைய நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளாந்தம் காலையிலும் மாலையிலும் எப்போதெல்லாம் துஆ கேட்கிறார்களோ அப்போதெல்லாம் தன் உள்ளத்தில் இருக்கின்ற பாவ கரைகளை அல்லாஹ்விடத்திலே மன்னித்து உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துமாறு கேட்ட துஆ தான் நான் சொல்லி காட்டிய துஆ. அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வாஹா, என் உள்ளத்தை என் கல்பை யா அல்லாஹ் தக்வாவை கொண்டு இறையச்சத்தை கொண்டு யா அல்லாஹ் நிரப்பி வைப்பாயா, என் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தியருள்வாயா. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஷஅபானுடைய மாதத்தை அடைந்து விட்டால் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் அதிகமான துஆக்கள் கேட்பார்கள். அதில் ஒரு துஆ, அல்லாஹும்ம பார் அல்லாஹும்ம ஜித்னா வலா தன்குஸ்னா. யா அல்லாஹ், நீ தந்திருக்கிற என்னுடைய வாழ்க்கையில் தந்திருக்கிறாயே உன்னுடைய அருட்பாக்கியங்கள் நிஅமத்துக்கள், அவைகளை இன்னும் இன்னும் அதிகப்படுத்துவாயாக. நீ தந்தவை போதாது, இன்னும் அதிகப்படுத்துவாயாக. அது செல்வமாக இருக்கலாம், செல்வாக்காக இருக்கலாம், உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம், வியாபாரத்திலே நாம் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றியிலே சென்றடைகின்ற சந்தோஷமான காரியங்களாக இருக்கலாம், சமூக அந்தஸ்தாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் யா அல்லாஹ் நீ தந்தவைகள் போதாது. ரப்பனா ஜித்னா, இன்னும் அதிகப்படுத்துவாயாக. வலா தங்குசுனா, என்னுடைய பேச்சினால், என் பார்வையினால், என் செவிப்புலனினால், என்னுடைய நடத்தையினால், என் எண்ணத்தினால், நான் செய்கின்ற தவறுகளினால், பாவங்களினால், அசிங்கமான காரியங்களினால் நீ தந்த நிஅமத்தை ரப்பே என்னை விட்டு கலட்டி விடாதே. என்னுடைய உடலிலே இருக்கின்ற ஆரோக்கியம் கெட்டுப்போய் நான் ஒரு நோயாளியாக ஆகுவதிலிருந்து உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக வ தஹவ்வுலி ஆஃபியதிக வ ஃபுஜஅத்தி நிக்மதிக். யா அல்லாஹ், நீ தந்த எந்த ஒரு நிஅமத்தையும் என்னுடைய தவறினால் என்னை விட்டு எடுத்து விடாதே, கலட்டி விடாதே. திடீர் மௌத்திலிருந்து யா அல்லாஹ் உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லாவற்றையும் இழந்து இன்று ரோட்டுக்கு வந்தவர்கள் அதிகம். எல்லாவற்றையும் இழந்து இன்று தலையிலே கை சேதப்பட்டு கையை வைத்துக் கொண்டு புலம்பிக் கொண்டிருக்க கூடியவர்கள் நம் மத்தியிலே அதிகம். இவற்றை பற்றி நான் பேசித்தான் நீங்கள் அறிய வேண்டிய தேவை கிடையாது. அல்லாஹ் எதை தந்திருக்கிறானோ அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். பாதுகாப்பாக தந்தவைகளை நாம் இழந்து விடாமல், நம்முடைய தவறுகளினால் பாவங்களினால் அவைகள் எம்மை விட்டு எடுக்கப்பட்டு விடாமல் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆ கேட்க வேண்டும். அந்த துஆவைத்தான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், அல்லாஹும்ம ஜித்னா வலா தன்குஸ்னா. யா அல்லாஹ், நீ தந்த நிஅமத்துக்களை என் வாழ்க்கையில் இன்னும் இன்னும் அதிகப்படுத்துவாயாக, வலா தங்குசுனா, குறைத்து விடாதே, என்னிலிருந்து எடுத்து விடாதே என்று துஆ கேட்டார்கள். அது கேட்ட மாதம் நாம் இருக்கக்கூடிய இந்த ஷஅபானுடைய இப்படியான ஒரு இறுதி பகுதி தான்.
ரமலானுடைய மாதத்திற்காக நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம். எம்மால் குறைந்தது ஒரு குடும்பத்தையாவது ரமலானுடைய காலத்திலே பொறுப்பேற்று அவர்களுடைய இஃப்தாரையும் அவர்களுடைய சுகூரையும் சஹரையும் நாம் பொறுப்பேற்றுக் கொள்வோமையாக இருந்தால் நிச்சயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு நோன்பாளிக்கு நோன்பு துறக்க வழி செய்து கொடுப்பவருக்கு, ஒரு நோன்பாளிக்கு நோன்பு திறப்பதற்கும் நோன்பு நோற்பதற்கும் யார் வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாரோ அவருக்கு நரக விடுதலை கிடைக்கும். ஒரு நோன்பாளிக்கு கிடைக்கின்ற பரிபூர்ணமான சவாபை இவர் பெற்றுக்கொள்கின்றார். அப்படியாக எங்களுடைய உதவி சென்று அடைவதற்கு தகுதியான மக்கள் பல பேர் இருக்கிறார்கள். எம்முடைய பெற்றோரை நாம் முதல் நிலையிலே கவனிக்க வேண்டும். அன்றொரு காலத்திலே அவர்கள் முதல் நிலையிலே உயர்ந்த தரத்திலே அவர்கள் செல்வத்தினால் செல்வாக்கினால் வாழ்ந்தவர்கள். இன்று வயோதிபம் வந்ததற்கு பிறகு நோயாளிகளாக ஆகிவிட்டார்கள். போதிய வருமானம் இல்லாத நிலையிலே இன்று அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். எங்களுடைய சதக்கா, எங்களுடைய தர்மம், எங்களுடைய அன்பளிப்பு முதன் முதலாக எங்களுடைய பெற்றோருக்கு சென்றடைய வேண்டும். ஒரு சஹாபி கேட்டார்கள், நபியே நாயகம், என்னுடைய சதக்காவை நான் யாரிடத்திலிருந்து ஆரம்பிப்பது? உன்னுடைய தந்தையிடத்திலிருந்து ஆரம்பியுங்கள் என்று சொன்னார்கள். அண்டை வீட்டாருக்கும் ஊருக்கும் உலகத்துக்கும் கொடுத்து உன்னுடைய வீட்டில் இருக்கிற உன்னுடைய பெற்றோரை மறந்த நிலைக்கு நீ ஆளாகி விடாதே, உன் பெற்றோருக்கு கொடு என்று சொன்னார்கள். அந்த சுன்னாவை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். அயல் வீட்டுக்காரர்களை முழுமையாக நாங்கள் அரவணைத்துக் கொள்ள வேண்டும். எங்களோடு ஒன்றாக தொழில் செய்யக்கூடிய சக தொழிலாளர்கள், ஊழியர்கள் முழுமையாக அவர்களை கவனிக்க வேண்டும். அடுத்ததாக எங்களிடத்தில் இருக்கக்கூடிய விதவை பெண்கள், தன் கணவனை இழந்து மறுமணம் முடிப்பதற்கு உடலால் அனைத்து வசதி இருந்தும் கூட, எல்லா சக்தி இருந்தும் கூட, தன்னிடத்தில் இருக்கிற அந்த கை குழந்தைகளையும் பிள்ளைகளையும் பெற்று வளர்த்து அவர்களுடைய எதிர்காலத்திற்காக தன்னுடைய வாலிபத்தை யாரெல்லாம் தியாகத்தோடு பொறுத்து கொண்டு மறுமணம் செய்யாமல் விதவைகளாக வாழ்கிறார்களோ அவர்களுக்கு சுவர்க்கம் உண்டு என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்காக அவர்கள் மறுமணம் முடிப்பது தடை என்பதல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஒருவர் ஒரு விதவை பெண்ணுக்கு அவளுடைய குடும்ப சுமையை நீக்குவதற்காக பொருளாதார நிதி உதவியை செய்கின்றார்களோ, அல்லாஹு தஆலா காலமெல்லாம் நோன்பு நோற்ற நன்மையை இந்த உதவி செய்த மனிதருக்கு அல்லாஹ் கொடுக்கின்றான்.
ககியாமில் லைல், காலமெல்லாம் கியாமுல் லைல் தொழுத நன்மையை அவருக்கு அல்லாஹ் கொடுக்கின்றான். மட்டுமல்ல, அல்லாஹுடைய பாதையிலே கலந்து கொண்ட ஒரு முஜாஹிதுக்கு கொடுக்கின்ற சவாபை பெற்றுக் கொள்கிற இந்த மூன்று நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடிய மனிதர் யார் என்றால், விதவை பெண்ணுடைய குடும்பத்தாரை வாழ வைக்கக்கூடிய மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பாக்கியம் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரமலானுக்கு இருப்பதோ இன்னும் பனிரெண்டு பதிமூன்று நாட்கள். இந்த நாட்களிலே நாங்கள் கச்சிதமாக செயல்பட வேண்டிய ஒரு காலம் இது. எங்களிடத்திலே பொருளாதார வசதி இருக்கும், அல்லது நாங்கள் ஒரு நடுத்தரமான ஒரு குடும்ப வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக கூட இருக்கலாம். ஒரு நாளினுடைய செலவை பொறுப்பேற்றுக் கொள்வோம். முடியுமாக இருந்தால் ஒரு வாரத்தினுடைய செலவை பொறுப்பேற்றுக் கொள்வோம். அவர்களிடத்திலிருந்து எந்த விதமான பிரதி உபகாரத்தையும் எதிர்பார்க்காமல் அல்ஹம்துலில்லாஹ் கொடுத்து பாருங்கள். அடுத்த ரமலானுக்கிடையிலே உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற முன்னேற்றத்தை நிச்சயமாக சத்தியமாக கண்களால் காணாமல் அடுத்த ரமலானை அல்லாஹ் உங்களுக்கு தரமாட்டான். அல்லாஹு தஆலா அப்படியான நன்மைகளை அல்லாஹ் வைத்திருக்கின்ற இந்த ரமலானுக்கும் ரமலானுக்கு உதவி செய்யக்கூடிய மக்களுக்கும். பாதிக்கப்பட்ட மக்கள் இன்னும் இயல்பு நிலைமைக்கு திரும்ப முடியாத நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். பிற மாவட்டங்களிலே இப்படியான விசேட தேவையோடு பல மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களுடைய இயல்பு நிலை திரும்புவதற்கு பல காலம் எடுக்கும். அன்றாட தேவைகள் என்ன என்பதை கொஞ்சமாவது நாங்கள் புரிய வேண்டும். அந்த தேவைகளை அவர்கள் எங்களிடத்திலே சொல்லி உதவி பெறுகின்ற நிலைமைக்கு நாங்கள் அவர்களை தள்ளிவிடக்கூடாது. எங்களுடைய உதவி எப்போது அவர்களிடத்திலே செல்லவில்லையோ அப்போதுதான் அவர்கள் வெளியே வருவார்கள், கதவை தட்ட ஆரம்பிப்பார்கள். இந்த நிலைமைக்கு நாங்கள் அவர்களை ஆளாக்கி விடக்கூடாது. கேட்டாத்தான் கொடுக்க வேண்டுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், யப்ன ஆதம் அன்ஃபிக் உன்ஃபிக் அலை. அல்லாஹு தஆலா எங்களை பார்த்து சொல்லுகிறான், ஆதமுடைய மக்களே, பசியோடு பட்டினியோடு தேவையோடு இருக்கின்ற மக்களுக்கு நீங்கள் கணக்கு பார்க்காமல் முடியுமான அளவுக்கு அள்ளி அள்ளி கொடுங்கள். அருஷுடைய ரஹ்மான் உங்களுக்கு கணக்கு பார்க்காமல் அள்ளி அள்ளி தருவான் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பிறர் நலம் பேண வேண்டிய ஒரு காலம் கண்ணியத்திற்குரியவர்கள் இந்த ஷஅபானுடைய கடைசி கா கடைசி நாட்கள் வாரம். இரண்டாவது, ரமலானுடைய காலம் எங்களிடத்தில் எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் நோன்பு நோற்பது மட்டுமல்ல ஃபர்லான கடமை, அந்த இரவு நேரங்களையும் சுன்னத்தான அமல்களை கொண்டு நாங்கள் ஹயாத்தாக்க வேண்டும். பகலிலே நோன்பு நோற்பது மட்டுமல்ல, இரவு நேர வணக்க வழிபாடுகளை கொண்டு இரவு நேரங்களை நாங்கள் உயிர் உயிரோட்டம் உள்ளதாக நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். ஐம்பது வருடங்கள் அறுபது வருடங்களாக நோன்பு நோற்றுக் கொண்டிருக்கக்கூடிய எம் மத்தியில் இருக்கக்கூடிய பல பேர் இருக்கிறார்கள். பாக்கியம் பெற்றவர்கள், பாக்கியம் பெற்றவர்கள்.
அந்த நோன்பினுடைய மாண்புகளில் உயர்ந்த நன்மையை பெறக்கூடிய ஒன்று என்ன தெரியுமா? ஒரு நோன்பாளியாக நின்று கொண்டு தொழுகின்ற பாக்கியத்தை பெற்ற ஒருவர், நோன்பாளியாக செய்கின்ற ருக்கு, ஒரு நோன்பாளியாக செய்கின்ற இரண்டு சுஜூதுகள், ஒரு நோன்பாளியாக இருந்து பரிசுத்தமான அல் குர்ஆனை ஓதுகின்ற ஒரு நோன்பினுடைய மகத்துவம், அதனுடைய நன்மைகள் சொல்லி முடிக்க முடியாது. எங்களுடைய தொழுகையுடைய நிலை என்ன என்பதை கொஞ்சம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் அறுபது வருடங்களாக தொழுவார், ஒரு தொழுகை கூட ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். அழுக்கு படிந்த ஒரு பிடவையை, துணியை அவருடைய முகத்திலே தூக்கி எறிவதைப் போல அல்லாஹு தஆலா அவருடைய முகத்திலே அந்த தொழுகையை தூக்கி எறிந்து விடுவான். அறுபது வருட தொழுகை வீணாய் போய்விட்டது. இதன் மூலமாக நாம் என்ன நினைக்கிறோம்? தொழுகையாளிகள் எல்லாம் சொர்க்கம் நுழையக்கூடியவர்கள் அல்ல. அவர்கள் தான் ஃபவைலுன் லில் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். தொழுகையாளிகள் சில பேர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு நஷ்டம் உண்டாகட்டும், கேடு உண்டாகட்டும், அவர்கள் அழிந்து போய்விட்டார்கள். அவர்கள் தொழுகையிலே பொடுபோக்காக தொழுகையிலே ஈடுபடுவார்கள் என்று அல்லாஹு தஆலா கூறுகின்றான். எந்த தொழுகையாளிகளுக்கு நஷ்டம் நாசம் உண்டாகட்டும் என்றால் சாஹூன், பொடுபோக்கான தொழுகையாளிகள். முறையாக உது செய்ய தெரியாது, முறையாக முகத்தை கழுவ தெரியாது, முறையாக இரண்டு கைகளையும் கழுவ தெரியாது, முறையாக இரண்டு கால்களை கழுவ தெரியாது. அறுபது வருடங்களாக உது செய்கிறார், ஆனால் முறையாக ஒரு உதுவை கூட எடுக்க தெரியாத நிலையிலே தொழுகின்ற மனிதர் உது செய்து விட்டாரா? ஒழுங்காக ருக்கு செய்ய தெரியாத மனிதர், ஒழுங்காக சுஜூது செய்ய தெரியாத மனிதர், ஒழுங்காக கடைசி அத்தஹியாத்தை ஓத தெரியாத ஒருவர் அறுபது வருடங்களாக தொழுகிறார். இவருடைய தொழுகை முகத்திலே தூக்கி எறியப்படும், தலைக்கு மேலால் உயர்த்தப்படாது என்று சொன்னார்கள் என்றால் என்னுடைய தொழுகையுடைய நிலை என்ன என்பதை கொஞ்சம் சிந்தித்து பார்க்க கூடாதா? இப்படியே வாழ்ந்து கொண்டு செல்லுவதா? இவர்கள் தான் நஷ்டவாளிகள், இவர்கள் தான் கை சேதப்பட்டவர்கள், இவர்கள் தான் ஒன்றுமில்லாத பங்கரோட்காரர்களாக அல்லாஹை சந்திக்கக்கூடிய நஷ்டவாளிகள். ஃபர்லான தொழுகைகளிலே ஓத வேண்டிய ஃபர்லான ஓதல்கள் மொத்தம் ஐந்து. அந்த ஐந்தையும் கரெக்டா ஓதுகிறோமா? ஆரம்ப தக்பீர் அல்லாஹு அக்பர் என்று சொல்லி தக்பீர் சொல்லுவது ஃபர்த்.
சூரா ஃபாத்திஹாவை பிஸ்மியுடன் ஓதுவது இரண்டாவது ஃபர்த். கடைசி அத்தஹியாத்தை கம்ப்ளீட்டாக முறையாக ஓதுவது மூன்றாவது ஃபர்த். அந்த அத்தஹியாத்திலே நான்காவதாக அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் என்ற நபிகளார் மீது அத்தஹியாத்தில் வைத்து ஸலவாத்து சொல்லுவது ஃபர்த், நான்காவது ஃபர்த். ஐந்தாவது ஃபர்து வலப்பக்கம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று வாயால் சலாம் சொல்லுவது ஐந்தாவது ஃபர்து. ஒரு சுன்னத்தொன்று விடுபடுமையாக இருந்தால் தொழுகைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஒரு ஃபர்து விடுபட்டால் அதனுடைய நிலை என்ன என்பதை சிந்தித்து பாருங்கள். இந்த சபையில இருக்கின்ற ஒருவருடைய முகத்தை பார்த்து என்னுடைய கையை நீட்டி கடைசியிலே ஓதுகின்ற இறுதி அத்தஹியாத்தை ஓதுங்கள் என்றால் யாருக்கு கரெக்டா முறையாக ஓத தெரியும் என்ற தைரியம் இருக்கிறது? இருக்குமா? ஐம்பது வருட தொழுகையாளி அல்லவா? எழுபது வருட தொழுகையாளி அல்லவா? அத்தஹியாத்தை கரெக்டாக மோத ஓத தெரிந்த சமுதாயமாக நாம் வாழ்கிறோமா? சூரா ஃபாத்திஹாவை எத்தனை பேர் தவறாக ஓதிக்கொண்டிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? சரியாக ஓதக்கூடியவர்களை பிழையாக ஓதக்கூடியவர்கள் நம்மத்தில் அதிகமாக இருக்கிறார்கள் என்பது ஒரு கசப்பான உண்மை. எப்போதாவது ஒரு ஆலிமிடத்திலே சென்று இவைத்தை எல்லாம் நாம் திருத்தி எம்மை நாம் சரிபார்த்திருக்கிறோமா? அதற்காக ஒரு பத்து நிமிடம் உட்கார்ந்திருக்கிறோமா? வருகின்ற ரமலான் இப்படியான ரமலானாக இருக்கக்கூடாது என்பதற்காக இவைகளை இந்த இடத்திலே நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, முறையாக செய்வோம். நன்மைகளில் சிறந்தது எது தெரியுமா? அதிகமாக செய்வதை விட குறைவாக செய்தாலும் தெரிந்து கரெக்டாக முறையாக செய்வது, நிரந்தரமாக செய்வது, அது அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமானது. அதை அல்லாஹ் சம்பூர்ணமாக சந்தோஷமாக கபூல் செய்வான் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கியாமுல்லைல் வேறு வரை இருக்கிறது. பள்ளிவாசல்கள் ஒவ்வொன்றும் அதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது. ருக்கூஇல என்ன ஓத போகின்றோம்? சுபஹான ரப்பியல் அலீம் அபிஹம்திஹி, அவ்வளவுதானா? அதை மாத்திரம்தான் இமாம் அவர்கள் ஓதிக்கொண்டே தங்களுடைய ருக்கூஐ நீளமாக்கிக் கொண்டே இருப்பார்களே. அதற்கு மேலால் ஒன்றும் எங்களுக்கு ஓத தெரியாதே. சுஜூதுக்கு சென்றால் சுபஹான ரப்பியல் அலா வபிஹம்திஹி மூன்று தடவைகள் ஓதிவிட்டால் அதற்கு பிறகு என்ன வேலை? அவ்வளவுதானா?
கண்ணியத்திற்குரியவர்களே, ருகூஇல் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு கேட்டார்கள். சுப்ஹானகல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக் அல்லாஹும்மக்ஃபிர்லி. இறைவா, நீ பரிசுத்தமானவன், நீ மகா தயாளன், நீ கண்ணியத்திற்குரியவன், அல்லாஹும்மக்ஃபிர்லி, என்னை மன்னிப்பாயாக. ருகூஇலிருந்து அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு கேட்டார்கள். ஏன் நாம் இதை ஓதக்கூடாது? இதற்குத்தான் அந்த கியாமுல் லைலிலே இமாம் அவர்கள் தருகின்ற நேரம் இதுக்குத்தான். சுஜூதுக்கு சென்றால் சுபஹான ரப்பியல் அலா வபிஹம்திஹி மூன்று தடவைகள் ஓதியதற்கு பிறகு சுபஹானகல்லாஹும்ம ரப்பனா வபிஹம்திக் அல்லாஹும்மக்ஃபிர்லி, அங்கும் இதே தஸ்பீஹை ஓதுவார்கள். இறுதியாக அல்லாஹும்மக்ஃபிர்லி, ரப்பே ரஹ்மானே என்னை மன்னிப்பாயாக, என்னை மன்னிப்பாயாக. இவரல்லவா தொழுகையாளி. இவர் தொழுது தன்னுடைய முசல்லாவிலிருந்து எழுந்து செல்வதற்கு முன்னால் அவருடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்ட நிலையிலே எழுந்து செல்வார் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே. எத்தனை பல லாங்குவேஜ்களை, மொழிகளை எல்லாம் படித்து சென்ற இடமெல்லாம் வென்று வருகின்றோம். ஏன் இந்த சின்ன சின்ன துஆக்களையாவது ஓதி எம்முடைய தொழுகையை ஒரு உருப்பட்ட தொழுகையாக, சம்பூர்ணமான தொழுகையாக தொழுது அல்லாஹ்வுக்கு நாங்கள் வழி அனுப்பி வைக்க முடியாது? நாம் திருந்த வேண்டும், நாம் மாற வேண்டும். அதற்கான ஒரு காலத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். இவைகள் ரமலானில் பேச வேண்டிய விடயங்கள் அல்ல. ரமலானுக்கு முன்னால் பேசி இருக்கின்றேன். அல்லாஹுவை சாட்சியாக வைத்து இந்த மிம்பரில் வைத்து நான் உங்களுக்கு இதனை ஒரு அமானிதமாக தந்திருக்கிறேன். வீட்டுக்கு செல்லுங்கள், இந்த துஆக்களை எழுதுங்கள், நீங்கள் பாடமாக்குங்கள், உங்கள் மனைவி பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். இன்ஷா அல்லாஹ் வருகின்ற ரமலான் உயிரோட்டம் உள்ள ரமலானாக நாம் நோற்று அல்லாஹ்விடத்தில் வழி அனுப்பி வைப்போம். இந்த ரமலான் எத்தனை பேருக்கு கடைசி ரமலானாக அமையப் போகிறது என்பது நமக்கு யாருக்கும் தெரியாது. கடந்த வருட ரமலானில் வாழ்ந்தவர்கள் இன்று இல்லையே. அப்படி இருந்தாலும் எழுந்து நடக்க முடியாத நிரந்தர நோயாளிகளாக படுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களால் நோன்பு நோக்க முடியாத நிலை. அல்லாஹு தாலா எங்களுக்கு தருகின்ற இந்த பாக்கியம் உச்சகட்ட நன்மைகளை பயன்படுத்திக் கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பமாக இந்த காலத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்காக இந்த விடயங்களை உங்களுக்கு நான் நினைவுபடுத்தினேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் அந்த மாண்புகள் நிறைந்த ரமலான் எமது வாழ்க்கையில் அடைகின்ற பாக்கியத்தை தந்தல்வானாக. யா அல்லாஹ், என் பாவங்களை மன்னித்தல்வாயாக, என் பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக.
திடீர் மௌத்திலிருந்து நம் அனைவரையும் பாதுகாப்பாயாக. எங்களில் இருக்கின்ற நோயாளிகளுக்கு உடல் சுகத்தை கொடுத்தல்வாயாக. நீண்ட காலம் வாழ்ந்து உன்னை அதிகமாக அமல் செய்யக்கூடிய ஈமானை உடல் சுகத்தையும் தந்தல்வாயாக. எமது துஆவை கபூல் செய்வாயாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.